ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, விடைகள் தேடிய நிமிடங்களிலே நான் ஓய்ந்து விட்டேன். இனிமேலாவது எனக்கான விடைகள் வாழ்க்கையில் நிகழ்ச்சியாய் அரங்கேறுமா என்ற உன்னுடைய கேள்விக்குள்ளே உனக்கான பதிலை வைத்துள்ளேன். நீ கேட்டதை விட உனக்கு மேலானவை கிடைக்கப் போகிறது என்பதற்கு அத்தாட்சியாய்தான் இப்போது உனக்கான சூழல் எல்லாம் மாறும். பனி போல் துன்பமும் கஷ்டமும் படிந்து என் வாழ்க்கையில் இருக்கிறதே என்ற உன் வலி எல்லாம் மாறி சூரியனின் கதிர் வெளிச்சம் உதயமாகும். எல்லாம் மாற்றி நல்லதை கொடுப்பேன். என் கரங்களால் ஆசீர்வதித்து மகிழ்வோடு பெற்றுக்கொள்வாய். எத்தனை அழகு இந்த பாபாவுக்கு! வயதான முதியவருக்கு இத்தனை தேஜஸா? அழகு அகத்திலும் முகத்திலும். சமாதியில் படுத்துக்கொண்டே இத்தனை உள்ளங்களை கொள்ளையடித்தது நீ மட்டுமே சாயி. சாயிராம் குரு மும்மூர்த்திகளின் அவதாரம். ஆகையால் குரு திருப்தி அடைந்தால் மும்மூர்த்திகள் சந்தோஷம் அடைவார்கள். குரு கோபித்தால் மும்மூர்த்திகளில் யாரும் காப்பாற்ற முடியாது. குருவின் கருணையினால் மனிதன் முக்தி அடைவான். குரு தன் சீடனுக்கு நல்லது கெட்டதை தெரிவித்து நன்மார்க்கத்தில் செல்வதற்கு வழிகாட்டுவார். அவர் ஞான ஜோதி சொரூபம். அப்படிப்பட்ட குருவின் சேவையினால் மனிதனுக்கு எல்லா வளமும் கிடைத்து சத்கதி அடைவான். எவனொருவன் மிக்க பக்தியுடன் சிரத்தையுடன் குருவை சேவிக்கிறானோ அவனுக்கு சகல தேவதைகள் வசமாகும். ஆகையால் குரு சேவையில் உன் வாழ்வை கழித்திடு. எண்ணம் போல் வாழ்க்கை என்பது சான்றோர் வாக்கு. நமது செயல்கள் வெற்றி பெற நமது வெற்றி நிச்சயம் என்று நமது எண்ண அலைகள் இருக்க வேண்டும். நமது எண்ண அலைகள், நமது செயல்கள் நம்மை சுற்றி இருப்பவர்கள் செயல்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும். அது வெற்றியாகவோ அல்லது தோல்வியாகவோ மாற்றிவிடும். இது நிதர்சனமான உண்மை. இப்போது ஒரு வேதனைப்படும் மனிதனை பார்க்கின்றோம். அவன் மீது இரக்கப்படுகின்றோம், பாசமாக இருக்கின்றோம். உனக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று வருந்துகின்றோம். அப்பொழுது அந்த வேதனை நமக்குள்ளும் உருவாகிறது. அந்த உணர்வின் தீமையை நாம் நுகரக்கூடாது. இவ்வளவு கஷ்டப்படுகின்றான், நான் எப்படி பேசாமல் இருப்பது? நான் எப்படி வருத்தப்படாமல் இருப்பது? நான் வேதனைப்படாமல் எப்படி இருப்பது என்ற எண்ணத்தை முற்றிலும் நம் மனதிலிருந்து நீக்கிவிட்டு அந்த நேரத்தில் ஈஸ்வரா என்று எண்ணி புருவ மத்தியில் மனதை ஒரு நிலைப்படுத்தி நிறுத்தி அவனை நீ இந்த நிலையில் இப்படி நீ நட, நீ நலமாக வேண்டும், உனது உடல் நலமாக வேண்டும் என்று நாம் எண்ண வேண்டும்.
அப்பொழுது உங்கள் எண்ண அலைகளால் வேதனைப்படும் அவன் தாக்கப்பட்டு அவனுக்கு நல்ல எண்ணம், தன்னம்பிக்கை வரும். அப்படி நல்ல எண்ணம், தன்னம்பிக்கை வரும்போதுதான் அவன் சாப்பிடும் மருந்து 100% வேலை செய்து அவன் நோயை குணமாக்கும். இதுதான் நம் நோயை விரட்டுவதற்கு நம் சாயப்பா கூறியது. வீணை தன்னைத்தானே மீட்டிக்கொள்ள முடியாது. விரல்களே தந்தி கம்பிகளின் ஊடே மறைந்திருக்கும் நாதத்தை வெளிப்படுத்தும். உன்னை வெளிப்படுத்தும் சக்தியை தேடு. காலம் உன் கையில். எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதின் தொடக்கம் மனிதர்கள் எடுக்கும் நிரந்தரமில்லா முடிவுகளும் ஒரு காரணம். மற்றவனுடன் உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே. அவன் வேறு நோக்கத்திற்காக பிறந்திருக்கிறான், நீ வேறு நோக்கத்திற்காக பிறந்திருக்கிறாய். இரண்டு மனிதர்களை ஒரு நோக்கத்திற்காக படைப்பது இறைவனின் நோக்கம் இல்லை. அடுத்தவர் பேச்சை பற்றி கவலைப்படாதீர்கள். தன் வேலையை கருத்துடன் செய்ய தொடங்குங்கள். அடுத்தவர் பேச்சை பற்றி கவலைப்பட்டால் நாம் எந்த வேலையையும் ஒழுங்காக செய்ய முடியாது. ஒருவரின் குணத்தை சோதித்து பார்க்க வேண்டுமானால் அவரிடம் அதிகாரத்தை கொடுத்து பாருங்கள். அவரின் குணம் நன்றாக தெரியும். மழை வருவது விதி, அது இறைவனின் கையில் இருக்கிறது. ஆனால் குடை பிடிப்பது முயற்சி, அது நம் கையில்தான் இருக்கிறது. எந்த நோயும் மனிதனை கொல்வதில்லை, அதை பற்றிய பயம்தான் அவனை கொல்கிறது. உடலை அதன் போக்கில் விட்டுவிட்டு உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். அது எதற்காக வடிவமைக்கப்பட்டதோ அதை அது மிக சிறப்பாக செய்யும். எடுத்து சொல்வதை விட மற்றவர் முன் எடுத்துக்காட்டாக வாழ்வதே மதிப்பு மிக்கது. தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள முடியாதவை அனைத்தும் பழக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. கூட்டத்தில் ஒரு எதிரி இருந்தால் நீ வளர்கிறாய் என்று அர்த்தம். கூட்டமே எதிரியாக இருந்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். வாழ்க்கையில் எல்லா உறவுகளும் நல்லபடியாக தொடர வேண்டுமெனில் சிறு இடைவெளி அவசியம். யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோல உங்கள் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் கொள்ளாதீர்கள். நாளை பார்த்து கொள்ளலாம் என்று நீங்கள் தள்ளி போடுவது உங்கள் வேலையை அல்ல, உங்கள் வெற்றியை.
உயர்வான எண்ணமும் விரிவான சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் இருந்தால் உங்களை வீழ்த்த யாராலும் முடியாது. உன் தவறை மறைக்க பிறரை தீயவராக சித்தரிக்காதே. தவறுகள் திருத்தப்படும் போது நீ தனிமரமாவாய். சூழ்நிலையால் மாறுகிறவர்கள் கண்ணீரோடு மன்னிப்பு கேட்பார்கள். சுயநலத்தால் மாறுகிறவர்கள்தான் கோபத்தோடு தர்க்கம் புரிவார்கள். எந்த அவமானத்தையும் வலியாய் எடுத்துக்கொள்ளாதே, வழியாய் எடுத்துக்கொள். வெற்றி நிச்சயம். என் நேரமும் உதடுகளில் சிறு புன்னகையை வைத்திருங்கள். அது தருகின்ற தன்னம்பிக்கையை வேறு எதனாலும் தர முடியாது. துரோகிகள் மீது நம்பிக்கை வைத்ததற்காக வருத்தப்படாதே. நீ வைத்த நம்பிக்கைதான் துரோகிகளை உனக்கு அடையாளம் காட்டுகிறது. பிரச்சனைகளை நேராகவே எதிர்கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. நாம் ஒதுங்கி சென்றாலே பிரச்சனைகள் நம்மை விட்டு ஒதுங்கிவிடும். தன்னுடைய தவறு எது என்பதை கண்டுபிடிப்பவன் அறிவுடன் வாழ முதல் படிக்கட்டில் கால் வைத்து விட்டவன் ஆகிறான். உன் உலகம் தலைகீழாக திரும்பினாலும் கவலை கொள்ளாதே. மறுபக்கத்தில் இன்னும் அழகான உலகம் உனக்காக காத்திருக்கலாம். உனக்கு இன்று ஏற்பட்ட துன்பங்களுக்காக மனம் வருந்தாதே. ஏனெனில் அதுதான் உனக்கு வருங்காலத்தில் எதையும் தாங்கும் வலிமையான இதயத்தை அளிக்கப் போகிறது. துணிந்து செல், துணிவுடன் வென்றுவிடலாம் வாழ்க்கையை. உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து விலகி நில். பொருளானாலும் உறவானாலும் அதையே நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்தி கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. அரைகுறையாக எதையும் செய்யாதீர்கள். நல்லவை என்றால் துணிந்து நிறைவேற்றுங்கள். கெட்டது என்றால் அதை செய்யாமல் அறவே தவிர்த்து விடுங்கள். இறைவன் அள்ளித்தந்த பரிசு இன்றைய நாள். சரியாக பயன்படுத்துங்கள். யார் உன்னை புறக்கணித்தால் என்ன? இந்த பிரபஞ்சம் எப்போதும் உன்னை தன் அன்பால் கருணையால் அரவணைத்து கொண்டுள்ளது. சூரியனோ சந்திரனோ என்றாவது உன்னை புறக்கணித்து தன் ஒளியை உனக்கு தர மறுத்ததுண்டா? இயற்கை ஒருபோதும் உன்னை புறக்கணிப்பதில்லை. உன் மீது எல்லையில்லா கருணை கொண்டிருக்கும் இயற்கையை மறந்து நீ மனிதர்களின் புறக்கணிப்பு குறித்து கவலை கொள்கிறாய். அது மனதின் வேலை. உண்மையில் எத்தனையோ மனிதர்கள் உன்னை புறக்கணிப்பதுண்டு. எத்தனையோ மனிதர்களை நீயும் புறக்கணிக்கிறாய். எல்லா புறக்கணிப்புகளும் உனக்கு வலியை தருவதில்லை. சில மனிதர்களை மனம் கூழாங்கற்களாக நினைக்கிறது. சில மனிதர்களை மனம் விலை உயர்ந்த வைரம் போல் மிக உயர்வாக நினைக்கிறது. அவர்களின் அன்பிற்கும் அங்கீகாரத்திற்கும் ஏங்குகிறது.
கூழாங்கற்களின் புறக்கணிப்பு வலியை தருவதில்லை. வைரத்தின் புறக்கணிப்பு வலியை தருகிறது. இது மனதின் உயர்வு தாழ்வு மனப்பான்மையினால் விளைவது. அதனால் பிறரை உயர்வாக கருதும் போது உன்னை நீயே தாழ்வாக கருதுகிறாய். பிறரை தாழ்வாக கருதும் போது உன்னை நீயே உயர்வாக கருதி கொள்கிறாய். உன்னை நீ தாழ்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு வலியை தருகிறது. உன்னை உயர்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பை வலியில்லாமல் உன்னால் கடந்து செல்ல முடிகிறது. இவை அனைத்தும் உன் மனதின் கற்பனை நிலைப்பாடுகளே அன்றி உண்மையில் இயற்கையில் அத்தகைய உயர்வு தாழ்வு ஏதுமில்லை. சிறு புல்லும் பெரும் சூரியனும் இயற்கையில் சமமாகவே உள்ளன. ஆக இப்போது உனக்கு தேவை சமநோக்கு பார்வை. தியானம் செய், இயற்கையை நேசி, வலிகள் மறையும். பாராட்டுக்காக ஏங்கும் நேரத்தில் நீ எத்தனை பேரை பாராட்ட மறந்திருக்கிறாய் என்று எண்ணிப்பார். அது இயல்பே என எண்ணு. வேகமாக சென்று கொண்டிருக்கும் போது பார்க்கும் இயற்கை அழகை நின்று பார்க்க நேரம் இருப்பதில்லை. அதற்காக இயற்கை தன் அழகை குறைத்து கொள்வதில்லை. அது இயல்பாய் இருக்கிறது. அதுபோல் இயல்பாய் கடமையை செய். எல்லாம் மாறும் உன் மனம் மாறினால். ஜெய் சாய்ராம்.